என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான ஹதீஸ் கோடை வெப்பம், நரகத்தின் பெருமூச்சு மற்றும் மழை பொழிய ஓத வேண்டிய துவாவை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இஸ்லாமிக் கிட்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன இச்சைகளால் நரகம் மூட்டப்பட்டுள்ளது என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதாரம் நூல் புகாரி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு. மேலும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கம் உங்களின் செருப்பு வாரை விட உங்களுக்கு மிக அருகில் உள்ளது என அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். ஆதாரம் நூல் புகாரி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு. மேலும் அல்லாஹ்வின் எச்சரிக்கையை பற்றி பார்க்கலாம். அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஒரு காரியத்தை பற்றி கட்டளையிட்டுவிட்டால் அவர்களுடைய அக்காரியத்தில் வேறு அபிப்பிராயம் கொள்வதற்கு, அதாவது ஈமான் கொள்ள எந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ உரிமை இல்லை. ஆகவே அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் எவரேனும் மாறு செய்தால் நிச்சயமாக அவர்கள் பகிரங்கமான வழிகேட்டிலேயே இருக்கிறார்கள். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி மூன்றில் முப்பத்தி ஆறு. எவரிடத்தில் பெருமை இருக்கிறதோ அவர் இறுதியாக ஒதுங்குமிடம் நரகமாகும் என்று allah குர்ஆனிலும் நபி அவர்கள் ஹதீஸிலும் எச்சரித்துள்ளார்கள். தன்னை அறியாமல் மனிதனிடத்தில் பெருமை வந்து விடுகிறது. குறிப்பாக பெருமையை பற்றி நபி அவர்கள் பின்வருமாறு ஒரே வார்த்தையில் சுருக்கமாக கூறினார்கள். பெருமை என்றால் சத்தியத்தை மறுப்பதும் பிறரை அற்பமாக நினைப்பதும் ஆகும் என்று எச்சரித்தார்கள். ஆனால் மனிதன் தன்னை அறியாமல் நான் என்ற கர்வமாக பிறரை அற்பமாக நினைத்து பெருமையில் சிக்கிக் கொண்டுள்ளான். எனக்கு எல்லாம் தெரியும், மற்றவர்களுக்கு எதுவும் தெரியாது, என்னால் தான் முடியும், மற்றவர்களால் முடியாது என்று சர்வ சாதாரணமாக நினைப்பதே பெருமையாகும். இதனுடைய முடிவு நரகம் என்பதை நாம் பயந்து கொள்ள வேண்டும். ஹாரிசா இப்னு வஹ்ப் அல் குசாயி ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை பின்வருமாறு கூற கேட்டேன். சொர்க்கவாசிகள் யார் என்று உங்களுக்கு நான் தெரிவிக்கவா? அவர்கள் மக்களின் பார்வையில் பலவீனமானவர்கள், பணிவானவர்கள். ஆனால் அவர்கள் அல்லாஹ்வின் மேல் ஆணையிட்டு எதையேனும் கூறுவார்களானால் அதை allah அவ்வாறே நிறைவேற்றி வைப்பான். இதை போன்றே நரகவாசிகள் யார் என்று உங்களுக்கு நான் தெரிவிக்கவா? அவர்கள் இரக்கமற்றவர்கள், அதிகமாக சாப்பிட்டு உடல் கொழுத்தவர்கள், பெருமை அடிப்பவர்கள். ஆதாரம் நூல் புகாரி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. உலகில் வாழும் நமது வாழ்க்கைக்காக allah இந்த உலகத்தையும் உலகிலுள்ள அனைத்தையும் படைத்துள்ளான். அவைகளில் ஒன்றுதான் சூரியனாகும். இந்த சூரியனிடமிருந்து வெளியாகும் வெப்பத்தை நபியவர்கள் நரகத்தின் மூச்சு காற்று என்று எடுத்துக்காட்டி நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று எச்சரிப்பதை நாம் காணலாம். இந்த உலகில் நாம் வாழும்போது லட்ச மைல்களுக்கு அப்பால் இருந்து வெளிவரும் சூரியனின் தாக்கத்தை தாங்க முடியவில்லை என்றால் நேரடியாக நரகத்தின் கொடூரம் எப்படி இருக்கும் என்பதை நினைத்து பார்க்கவே நபியவர்கள் பின்வரும் செய்தியை சொல்கிறார்கள். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை பயணத்தில் இருந்தார்கள். அப்போது முஅத்தின் லுஹர் தொழுகைக்காக பாங்கு சொல்ல முற்பட்டபோது வெப்பம் தணியட்டும், பிறகு தொழலாம் என்று அவர்கள் கூறினார்கள். மீண்டும் வெப்பம் தணியட்டும் என்று சிறு குன்றுகளின் நிழல் நீண்டு விழும் வரை கூறினார்கள். பிறகு தொழுகைக்காக வெப்பம் தணிந்த பின் தொழுங்கள், ஏனெனில் கடுமையான வெப்பம் நரக நெருப்பின் பெருமூச்சின் காரணமாகவே உண்டாகிறது என்றார்கள். ஆதாரம் நூல் புகாரி மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நரகம் தன் இறைவனிடம், என் இறைவா, என்னுடைய ஒரு பகுதி மறுபகுதியை தின்றதே என்று முறையிட்டது. எனவே allah அதற்கு ஓய்வு தரும் வகையில் ஒரு மூச்சு குளிர்காலத்திலும் மற்றொரு மூச்சு கோடை காலத்திலுமாக இரண்டு மூச்சுகள் விட்டுக்கொள்ள அனுமதியளித்தான். அவைதாம் நீங்கள் கோடை காலத்தில் அனுபவிக்கும் கடுமையான வெப்பமும் குளிர்காலத்தில் அனுபவிக்கும் கடுங்குளிரும் ஆகும் என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதாரம் நூல் புகாரி மூவாயிரத்தி இருநூத்தி அறுபது. எனவே யா allah, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் வேண்டுமென்றோ பகிரங்கமாகவோ ரகசியமாகவோ உன உனது வாக்கை மீறியோ நாங்கள் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக. யா allah, எங்களால் வெப்பத்தின் தாக்கத்தையும் தாங்க முடியாது, குளிரின் தாக்கத்தையும் தாங்க முடியாது. வெப்பம் குளிர் வரும்போது நாங்கள் செய்த பாவத்தை நினைத்து வருந்தி இனிமேல் பாவம் செய்யாமல் வாழ எங்களுக்கு உதவி செய்வாயாக. எங்களை மன்னித்து உனது ரஹமத்தான மழையை இறக்குவாயாக. இப்போ மழைக்கான துஆவை நாம் ஓதலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸ்கினா கைசன் முகீசன் மரிஅன் முரிஅன் நாஃபிஅன் கைரல்லாரின் ஆஜிலன் கைர ஆஜிலின். இதன் பொருள், யா allah, எங்களுக்கு உதவிகரமான மகிழ்ச்சிகரமான பசுமை ஏற்படுத்தக்கூடிய மழையை பொழியச் செய்வாயாக. நன்மை தரக்கூடிய நஷ்டம் ஏற்படுத்தாத விரைவான தாமதமாகாத மழையை பொழியச் செய்வாயாக. ஆதாரம் அபுதாவூத். மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.